வணக்கம், இது உங்கள் JOB 360 Tamil. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து 2024க்கான வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஆல்ரெடி வந்து இந்த இயர்லாம் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் இருந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் ரெக்யூர்மெண்ட்டாக 55,000 வேகன்சி வந்து விட போகிறாங்க. அது வந்து இன்னும் சில நாட்கள்லேயே வந்து அதுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிரும் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் பற்றின ஃபுல் டீட்டெயிலுமே நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ மேக் பண்ணி போட்டுட்டோம். அதில் ஃபுல்லாக எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். அதாவது கல்வி தகுதி என்ன, சேலரி எவ்வளோ அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே, அதுக்கப்புறம் வந்து ஏஜ் லிமிட்ஸு, exam குவாலிஃபிகேஷன், எக்ஸாமுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே அந்த வீடியோலேயே நம்ம மேக் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் பார்க்கலன்னா அதுக்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஏன்னா வந்து இது பல்க் லெவல் ஆஃப் வேகன்சி, அதனால் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. நான் அந்த வீடியோ மேக் பண்ணோடனே நிறைய பேர் வந்து அதுக்கான exam பேட்டர்ன் எப்படி இருக்கும், syllabus எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. குரூப் 4 மாதிரி இருக்குமா syllabus அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான syllabus வீடியோ தான் இந்த. சிலபஸில் என்னெல்லாம் நம்ம படிக்கணும், exam பேட்டர்ன் எப்படி இருக்கும், எத்தனை மணி நேரம் நடக்கும் அப்படின்ற டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி ஷார்ட்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இதுக்கான கல்வி தகுதின்னு பார்த்தோன்னா 10ஆம் வகுப்புலேருந்து டிகிரி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது வந்து நார்மலாக வந்து gds ஒர்க் மட்டும் இருக்காது. ஜிடிஎஸ்க்குனா வந்து 10th தான் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. பட் வந்து இது gds கிடையாது. gds ஒர்க்கும் இருக்கும், அதர் போஸ்டிங்க்கான வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு 10th level job, 12th level job, அப்புறம் வந்து டிகிரி முடித்தவங்களுக்கு தனியாக ஜாப், எல்லாமே வந்து தனித்தனி லெவலில் ஜாப் கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரி பார்த்தோன்னா 10,000லேருந்து 81,000 வரைக்கும் இருக்கலாம் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் இந்த ஜாப்க்கான exam பேட்டர்னும் அதுக்கப்புறம் வந்து எக்ஸாமோட சிலபஸும் பார்க்குறோன்னு சொல்லியிருந்தோம். இதில் ஃபஸ்ட்டு exam பேட்டர்ன் பார்க்கலாம். இந்த பிடிஎஃப் வந்து 2022ல் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ண எக்ஸாமுக்கான syllabus பற்றின பேட்டர்ன் தான். இந்த இயர்லேயும் இந்த 3 ஜாப்க்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்லேயும் இதே syllabus தான் கொடுப்பாங்க. ஸோ வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். போன வருஷம் கொடுத்துருந்த அந்த சிலபஸை தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா வந்து என்னெல்லாம் படிக்கணும்னு தெரியாமல் Post office ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிவிட்டு என்னெல்லாம் படிக்கணும்னு தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதில் நமக்கு 3 டைப் ஆஃப் ஜாப்க்கு வந்து syllabus கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து எம்டிஎஸ், போஸ்ட்மேன், மெயில் கார்டு, இந்த மூணுக்கும் தான் வந்து syllabus கொடுத்துருக்காங்க. exam பேட்டர்னை பொறுத்தளவுக்கு நமக்கு எம்சிக்யூ டைப்பும் இருக்கும், சப்ஜெக்டிவ் டைப்பும் இருக்கும்னு கொடுத்துருக்காங்க. எம்சிக்யூ நம்ம வந்து ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம், 1 மார்க்குக்கு தான் இருக்கும். சப்ஜெக்டிவ்னா ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. இங்கிலீஷில் இருக்கிறத தமிழில் கொடுக்கணும், தமிழ் டு இங்கிலீஷ் ட்ரான்ஸ்லேட் பண்ணணும். அதுவுமே ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. ஏன்னா வந்து exam வந்து நமக்கு வந்து ரூரல் லாங்குவேஜில் இருக்கும், தமிழ்லையும் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றதுனால சப்ஜெக்டிவ் பேப்பர் வந்து தமிழ் டு இங்கிலீஷ் ட்ரான்ஸ்லேட், அப்படி இல்லைனா இங்கிலீஷ் டு தமிழ் ட்ரான்ஸ்லேட், இதுதான் இருக்கும் சப்ஜெக்டிவில். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட் என்ன கொடுத்துருவாங்கன்னா application for the examination of the post, எந்தெந்த போஸ்ட்டுக்கு எத்தனை எத்தனை பேப்பரில் exam நடக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
மொத்தம் நாலு பேப்பரில் exam நடக்கும். ஆனால் இதில் இருக்கிற பேப்பர் 1, பேப்பர் 2, பேப்பர் 3 இது மூணுமே வந்து ஒரே நாளில் நடக்கும், ஒரே எக்ஸாமாக தான் நடக்கும். அதாவது பேப்பர்ஸ் தான் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கான syllabus வேணால் மாறுமோ தவிர்த்துட்டு தனித்தனியாக வந்து ஒவ்வொரு நாளும் exam நடக்காது. இந்த மூணு பேப்பரும் ஒரே எக்ஸாம்லேயே நடந்துடும். நாலாவதாக இருக்க பேப்பர் 4 மட்டும் லாஸ்ட் நாள் நடக்கும், இன்னொரு நாள் நடக்கும். இதில் நமக்கு பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 3 இது வந்து இந்த மூணு போஸ்ட்டுக்குமே அப்ளை பண்ணுறவங்க கம்பல்சரி அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் பேப்பர் 2வும் பேப்பர் 4ம் வந்து எம்டிஎஸ்க்கு அப்ளை பண்ணுறவங்க வந்து அட்டன் பண்ண தேவையில்லை. அவங்களுக்கு வந்து பேப்பர் 2 அண்ட் பேப்பர் 4 வந்து exam நடக்காது. நெக்ஸ்ட்டு காம்படிட்டிவ் ஆர் குவாலிஃபையிங் இந்த ரெண்டுத்தில் ரெண்டுமே இருக்கும். அதில் பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2 வந்து காம்படிட்டிவ்க்கு, குவாலிஃபையிங்க்கு வந்து பேப்பர் 3 அண்ட் பேப்பர் 4. நம்ம பேப்பர் 3 அண்ட் பேப்பர் 4இல் குவாலிஃபையிங் மார்க் எடுத்தால் தான் நம்மளோட பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2 மார்க்கை வந்து நமக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்க்கே வந்து கொண்டு போவாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது நார்மலாக நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்லலாம் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டியில் வந்து நம்ம மார்க் எடுத்தால் தான், 40% மார்க் எடுத்தால் தான் நம்மளோட மெயின் பேப்பரை திருத்துவாங்க அப்படின்ற மாதிரி தான் இதுவும். நெக்ஸ்ட்டு டைப் ஆஃப் கொஷின் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம வந்து பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2 வந்து எம்சிக்யூ டைப்பில் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பேப்பர் 3 வந்து எம்சிக்யூவில் சில கொஷின்ஸும் சப்ஜெக்டிவில் சில கொஷின்ஸும் கொடுத்துருப்பாங்க. சப்ஜெக்டிவ்னா என்னதுன்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதாவது டிரான்ஸ்லேட் மட்டும் தான் அதில் கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட்டாக இருக்க பேப்பர் 4 வந்து நமக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட்டாக தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸ்கில் டெஸ்ட்டுமே நமக்கு வந்து கம்ப்யூட்டரில் தான் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஒன்று வந்து டைப் ரைட்டிங் அல்லது வந்து போஸ்ட் ஆஃபீஸு சம்மந்தப்பட்ட மாதிரி கொஷின்ஸ் வந்து ஸ்கில் டைப்பில் தான் இருக்கும் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கான கொஷின்ஸை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தோன்னா syllabus ஐ பொறுத்து வந்து கொஷின் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு பேப்பரும் எத்தனை மார்க்குக்கு எழுதுவோம்னு பார்த்தோன்னா பேப்பர் 1 வந்து 100 மார்க்குக்கும், பேப்பர் 2 வந்து 50 மார்க்குக்கும், பேப்பர் 3 வந்து 50 மார்க்குக்கு, லாஸ்ட்டாக இருக்க பேப்பர் 4 வந்து 25 மார்க்குக்கு இருக்கும் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு டியூரேஷன் பார்த்தோன்னா, டைமிங் பார்த்தோன்னா பேப்பர் 1 வந்து 60 மினிட்ஸ், 1 ஹவருக்கு வந்து exam இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பேப்பர் 2 வந்து 30 மினிட்ஸ்க்கு இருக்கும். பேப்பர் 3 வந்து 60 மினிட்ஸுக்கு இருக்கும். அதாவது ஒரே நாளில் நமக்கு exam நடக்க போகுது. இந்த மூணு பேப்பரும் டோட்டலாக வந்து 2.5 ஹவர்ஸ் வந்து நடக்க போகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக பேப்பர் 4 வந்து 15 மினிட்ஸ் நடக்க போகுது. ஸ்கில் டைப் exam தான், நமக்கு கம்ப்யூட்டரில் தான் நடக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து லாங்குவேஜஸ் நம்ம பார்த்தோம்னா லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷு, ஹிந்தி கண்டிப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்மளோட லோக்கல் லாங்குவேஜ் நமக்குன்ற பொறுத்தளவில் தமிழ்நாட்டு ஸ்டேட்டை பொறுத்தளவுக்கு தமிழில் கண்டிப்பாக வந்து exam இருக்கும். ஸோ வந்து தமிழ்லேயே exam எழுதிக்கலாம். இந்த Post office எக்ஸாமை வந்து தமிழ்லேயே எழுதிக்கலான்னு இதுலேருந்தே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு மினிமம் குவாலிஃபையிங் மார்க் பார்த்தோன்னா எம்டிஎஸில் பேப்பர் 1 வந்து அன்ரிசர்வ்டு வந்து 40% மார்க்கு, ஓபிசி இடபிள்யூஎஸ்லாம் 37%, அப்புறம் வந்து எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி இவங்கெல்லாம் 33% மார்க் எடுத்தால் போதும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வந்து குவாலிஃபையிங் மார்க்குன்றதை கொடுத்துருக்காங்க. அதையும் நல்லா செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம exam பேட்டர்ன் பார்த்தோம். இதுக்கப்புறம் வந்து எக்ஸாமோட syllabus பார்க்கலாம். பேப்பர் 1க்கு என்ன இருக்கும், பேப்பர் 2ஓட syllabus என்ன, பேப்பர் 3 அண்ட் பேப்பர் 4 இதுக்கான syllabus ஐ வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கலாம். பேப்பர் 1 வந்து பேசிக் போஸ்டல் நாலேஜ் அண்ட் வந்து ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து கேட்பாங்க. அதுலேயும் வந்து எந்தெந்த யூனிட்லேருந்து கேட்பாங்க அப்படின்றதெல்லாம் செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் பேப்பர் 1லேருந்து 23 கொஷின்ஸ் வருன்றதை கொடுத்துருக்காங்க. அது வந்து Post office கைடு பார்ட் 1ல் வந்து Post office கைட்லேருந்து கொஷின்ஸ் கேட்போம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு போஸ்டல் மேனுவல் வால்யூம் அதுலேருந்து ஒரு 7 கொஷின்ஸ் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பார்ட் பிலேருந்து 10 கொஷின்ஸு. பேப்பர் 2 வந்து general knowledge of postal operation அதை பற்றி தான் பேப்பர் 2 இருக்குன்றதை கொடுத்துருக்காங்க. அதுலேயும் என்னென்ன யூனிட்ஸ் படிக்கணும், என்னென்ன யூனிட்ஸ்லேருந்து எவ்வளோ கொஷின்ஸ் வருன்றதை செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தெளிவாக பார்த்துட்டு அப்புறம் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த கொஷின்ஸு இந்த மாதிரி பேப்பர்ஸ்லாம் எங்கே படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக கூகுளில் போயிட்டு knowledge of postal operation MCQ கொஷின்ஸுன்னு type பண்ணாலே நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு, அதுக்கப்புறம் அதில் படிக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸு எல்லாமே கிடச்சிரும். நெக்ஸ்ட் இந்த syllabus இல் வந்து பேப்பர் 3 கொடுத்துருக்காங்க. அதாவது லோக்கல் லாங்குவேஜில் வந்து நாலேஜ் இருக்கணும் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பேப்பர் 4 வந்து டேட்டா என்ட்ரி ஸ்கில் டெஸ்ட் தான். இதுக்கு வந்து syllabus அவ்வளோவா நம்ம ஒன்றும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளோட ஸ்கில் எப்படி இருக்குன்றது தான் செக் பண்ணுவாங்க. லாஸ்ட்டு அவ்வளோதான். இந்த நோட்டிஃபிகேஷனோட syllabus இவ்வளோ தான். அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்ததுமே இதே syllabus தான் நமக்கு ரிட்டனும் கொடுக்க போகிறாங்க. ஸோ Post office ஜாப்க்கு இந்த இயர் வந்து அப்ளை பண்ணலான்னு நினைக்கிறவங்க, ஏன்னா வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து வேகன்சி வந்து 55,000 கொடுத்துருக்கிறதுனால நிறைய பேர் அப்ளை பண்ணலான்னு இருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து இப்போவே syllabus எடுத்து வச்சு உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஆல்ரெடி வந்து நிறைய பேர் வந்து 10th குவாலிஃபிகேஷனுக்கு ஜாப் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுவீங்க. அவங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. ஸோ வந்து இப்போத்துலேருந்தே அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடிலேருந்தே நீங்கள் உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இதுக்கான காம்படிஷனில் வந்து நார்த்து சைடில் வந்து ஆல்ரெடி வந்து ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணி எப்போவுமே நம்ம இங்கே டிஎன்பிஎஸ்சி படிக்கிற மாதிரி நார்த்துலலாம் வந்து எப்போவுமே ரயில்வேஸ்க்கு அப்புறம் வந்து Post office ஜாபுக்குலாம் வந்து எப்போவுமே படிச்சுட்டே தான் இருப்பாங்க. ஸோ நம்மளும் இதில் ஜாபுக்கு போகணுன்னா இப்போத்துலேருந்து ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே இந்த ஜாபில் இருக்க டவுட்ஸ்லாம் உங்களுக்கு கிளியர் ஆகிரும். அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இந்த ஜாப்பை பற்றி அடுத்தடுத்த அப்டேட் நியூஸ் ஏதாச்சும் வந்தாலும் சரி, அல்லது அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனாலும் சரி, நான் வீடியோ மேக் பண்ணி போட்டோன்னா அது உங்களுக்கு வரும். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி யூஸ்ஃபுல்லான ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு அல்லது 10th குவாலிஃபிகேஷனில் இருக்க ஜாப் நோட்டிஃபிகேஷன்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த Post office job பற்றி உங்களோட கருத்துக்கள் மற்றும் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காச்சும் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.